வணக்கம். நாங்கள் என்ன இருக்கிற இடம் வந்து அனுராதபுரம். அனுராதபுரத்தில் வந்து ஒரு கேடிஹெச், அதாவது ஒரு நூறுக்கு மேலே கேடிஹெச் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது வந்த கேடிஹெச் தான் கூடுதலாக நிற்கு. இந்த கேடிஹெச் வந்து விலை, அதை விட பிக்கப்புகள், பைக்ரோக்கள் எல்லாம் நிற்கு. இது அந்த விலை விவரங்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலான கேடிஹெச் வாகனங்கள் நிற்கிறபடியாக நாங்கள் சுருக்கமாக விலையல் எத்தனை அமௌண்ட்டு என்ன மாதிரி என்றதை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக இங்கே ஒரு பிஹெச் நம்பர் சைபர் சைபர் எழுபத்தி ரெண்டு நிற்கு. இது வெள்ளை கலர் தான். இதோட முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த வேனோட உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இங்கே நிற்கிற வாகனம் எல்லாம் நீட்டான ஒரு புதிய ஷோரூம் கண்டிஷனில் அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனங்கள் தான். பார்த்தா நீங்கள் ஒரு ஷோரூமில் எப்படி நிற்குமோ அதே மாதிரி தான் கூடுதலாக நிற்கு. நாங்கள் முழுமையாக பார்ப்போம் வாகனத்தை பற்றி. உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது, சகல அதாவது ஃபுல் ஆப்ஷனோடு இருக்குது, நீட்டான முறையில் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கையும் பார்ப்போம். பின்பக்கம் உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. நான் எல்லா வாகனத்தையும் காட்டணுன்றதுக்காக நான் க்ளீனாக எல்லா வாகனத்தையும் நாங்கள் காட்டுறோம். ஏன்னா இங்கே வாகனங்கள் ஒரு நூறுக்கு மேலே இன்றைக்கி கேடிஹெச் வாகனங்கள் நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி கூட இருக்குது. பிஹெச் சூப்பர் ஜிஎல் இது இந்த மாடல் வந்து இங்கே இருநூற்றி ஒன்று டீசல். ஏன்னா டீசல் நாங்கள் காட்டுறோம். இங்கே பெட்ரோல் கேடிஹெச்சும் கூட நிற்கு. நான் இது வந்து டீசல். இந்த பிஹெச் சைபர் சைபர் எழுபத்தி ரெண்டுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏன்னா நீங்கள் கேடிஹெச் வாகனம் ஒன்று எடுக்கத்தான் வேணுமென்றால் நீங்கள் இங்கே நாங்கள் டிஸ்பிளேயில் நம்பர் போட்டிருக்கோம். இங்கே வந்து நூறுக்கு மேலே கேடிஹெச் வாகனங்கள் விற்பனைக்கு நீங்கள் நீங்கள் விரும்பின மாதிரி விரும்பின கலரில் இருக்குது. அதாவது கருப்பு, நீலம், சில்வர் கலர், வெள்ளை கலர் வந்து இருக்குது. விரும்பின மாதிரி எடுக்கலாம். மற்றது எல்லா வாகனங்களும் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் நிற்கிறதுல நாங்கள் எல்லாம் இப்போ டயர் வளங்கள் கூடுதலாக இந்த எல்லா வாகனத்தின் டயரும் அப்படி தான் இருக்குது. முக்கா கண்டிஷன் அல்லது புதிய டயர்ன்னு சொல்லலாம். அடுத்த இதுக்கு இதை பார்ப்போம். இது பிஹெச் சைபர் அறுபத்தி நாலு ஒன்று, இதுவும் வெள்ளை கலர் தான். பிஹெச் சைபர் அறுபத்தி நாலு ஒன்று இதை பற்றி பார்ப்போம். இதுவும் ஒரு வெள்ளை கலர் தான். இது வந்து டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. நாலு டயரும் புது டயர் எல்லாம் கிடக்கு. அதாவது இவ வந்து எல்லாம் செய்து ஒரு ஷோரூம் கொண்டு செல்லாம் வச்சுக்கணும் கேடிஹெச்சில். உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. எல்லாம் நாங்கள் ஒன்றா காட்டுறோம். அப்படி இல்லை சிலதளவு காட்டுறோம். என்னென்னா கூடுதலாக நிற்கிறபடியாக நார்மலாக காட்டிக்கொண்டு வரோம். இதுவும் பிஹெச் டீசல் சூப்பர் ஜிஎல், இதுவும் இருநூற்றி ஒன்று மாடல். உள்பக்கம் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த பிஹெச் சைபர் அறுபத்தி நாலு ஒன்று உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
இந்த பிஹெச் சைபர் அறுபத்தி நாலு ஒன்றுன்ற விலை வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்து இந்த பிஐயை பார்ப்போம். பிஐ நாற்பத்தேழு எழுபத்தஞ்சு இது வந்து ஒரு பெட்ரோல். இது இதில் ஒரு நீங்கள் கவனிக்கணும், இது பி போட்டிருக்கு பெட்ரோல். டீசலும் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது. பெட்ரோல் சில வாகனங்கள் ஏன்டா ஓனர் சொல்லி இருக்கிற அதையும் எடுத்து சொல்ல சொல்லி சில பேருக்கு தெரியாது. இது இந்த உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த பிஐ பெட்ரோல். இதுவும் வெள்ளை கலர் தான். ஏன்னா இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் ஒரு ஷோரூம் கொண்டு சென்று இருக்கிறபடியாக நாங்கள் எல்லா நிறைய எல்லாத்தையும் உள்ளுக்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இதையும் காட்டுறேன்னு பார்ப்போம். எல்லாம் நாங்கள் உள்ளுக்கு பார்க்க தேவையில்லை, ஒரு புதுசாக தான் இருக்குது, எல்லாம் நீட்டாக நிற்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்டுகள், auto door, A C, reverse camera, full option. அதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. ஒரு கேடிஹெச் வேனுக்குள்ள ஃபுல் ஆப்ஷனோட தான் இருக்குது. இனி நான் மற்ற வாகனங்களுக்கு எல்லாம் காட்டலை, விவரங்களை சொல்லி கொண்டு வரோம். விலையையும் எத்தனையாவது ஓனர், உற்பத்தி ஆண்டுகளையும் சொல்கிறோம். இந்த பிஐ நம்பரோட ஓனர் சொல்கிற விலை வந்து ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்று. இது வந்து டீசல். இது ஒரு கருப்பு கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிஎப்போட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. இதெல்லாம் ஒரிஜினல் பழங்களோட இருக்குது. இந்த டயர்கள் எல்லாம் புதுசாக இருக்குது. கேடிஹெச் எல்லாம் நாங்கள் விலையையும் இதையும் சொன்னால் போதுமண்டமாக இருக்குது. எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. நூறுக்கு மேலே நிற்க நாங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டுறோம். இந்த பிஎஃப்க்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. எனக்கு மனம் கேட்குது இல்லை, இருக்க எல்லாத்தையும் இருக்க பார்க்கணும் போல கிடக்கு திறந்து அதுக்காக நாங்கள் உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. இதுவும் ஒரு சூப்பர் ஜிஎல் தான். அடுத்து இந்த பிஜி நம்பரை பார்ப்போம். இந்த பிஜி நம்பர் பதினாலு எண்பத்தெட்டு. இது ஒரு silver colour, silver colour diesel தான். இது சூப்பர் ஜிஎல் இருநூற்றி ஒன்று.
இந்த கேடிஹெச் பிஜி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. உங்களுக்கு தெரியும் பிஜி நம்பரில் வந்திருக்கு. இங்கே நிற்கிற வாகனம் எல்லாம் ஃபஸ்ட் ஓனர் எல்லாம் நிற்குது. கூடுதலாக ஃபஸ்ட் ஓனர், ஒரு ஒரு சில வாகனம் செகண்ட் ஓனரில் நிற்கு. எல்லா வாகனமும் கண்டிஷன் நூற்றுக்கு நூறு வீதத்தில் இருக்குது. இங்கே வந்து வாரண்டியும் இருக்குது இந்த கடையில். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நாங்கள் ஓனர்கிட்ட நம்பரை நாங்கள் டிஸ்பிளேயில் போடுறோம். விரும்பின மாதிரி நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. நிற்கிற வாகனங்கள் எல்லாம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ, அதாவது ஒரிஜினல் வளங்களோட நிற்கு. என்ன நிற்குங்க உள்ளுக்கு இப்படி அடுக்கி அடுக்கி இருக்குது, நூறுக்கு மேலே நிற்கு. நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த பிஜி பதினாலு எண்பத்தெட்டுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. மற்ற லீசிங் வசதி எல்லாம் இங்கேயே செய்து கொள்ளலாம். நீங்கள் விரும்பினாக்கள் இங்கேயே வர வேண்டியதான். ஒரு முற்பணத்தோடையும் ரெண்டு உங்களுக்கு பிணைக்கு ரெண்டு பேரை கொண்டு வந்தால் இங்கே என்னென்னா கூடுதலாக நான் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த என்னென்னா என்னென்னா இது அனுராதபுரம் என்றபடியால் நீங்கள் ரெடியாக வந்தால் உடனே எடுத்துக்கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். ஒரு நாள்லேயே எல்லா அலுவலும் முடிஞ்சு எடுத்துக்கொண்டு போகலாம். அடுத்து இது சில்வர் கலர், இங்கால மூணு சில்வர் கலர் இருக்குது, அங்கால வெள்ளை இருக்குது, நீலம் இருக்குது. அடுத்த ஒரு பிஜி எழுபத்தி நாலு ஐம்பத்தொம்பது, இது இதுவும் ஒரு சில்வர் கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு. இந்த பிஜி எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஓனர் சொல்கிற விலை சில்வர் கலர் ஒரு கோடி ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை எல்லாத்துக்கும். ஏனென்றால் நாங்கள் சொல்ல சொல்ல வேணும். ஏனென்றால் கூடுதலாக நீங்கள் வந்து கதைக்கும் போது ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது. அவள் சொல்கிற விலை, அவள் வந்து சொன்ன விலையெல்லாம் இது. ஆனால் இந்த வாகனங்கள் எல்லாம் க்ளீனாக நிற்கு. இந்த டயரை ஒரிஜினல் டயரெல்லாம் போட்டிருக்குன்னா அந்த க்ளீனான முறையில் இவன் வந்து இந்த ஜாட்டை வச்சுக்கணும் கூடுதலாக பார்த்த அளவில். இனி அடுத்த ஒன்று இருக்குது பிடி நம்பர். இது ஒரு பிடி நம்பர் எழுபது பன்னிரெண்டு. இதுவும் ஒரு சில்வர் கலர் தான். இது வந்து மாடல் இருநூறு, நம்ம கூடுதலாக இருநூற்றி ஒன்று நிற்கி. இது பிடி டி நம்பர் இருநூறு. இது இந்த மாடல், இன்ஜின் மாடல். இந்த பிடி வந்து உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. இது சில்வர் கலர் தான். இது வந்து பி டி நம்பர் கொஞ்சம் முதல் வந்தாலும் க்ளீனாக தான் நிற்கும் வாகனம். ஏன்னா இவன் கொஞ்சம் நல்ல க்ளீனான வாகனத்தை வச்சுக்கணும், அதுதான் சொல்ல வேணும். டயரெல்லாம் நூற்றுக்கு நூறு. இது ஒரு சூப்பர் ஏசி சூப்பர் ஜிஎல் தான். பிடி சைபர் எழுபது பன்னெண்டு. அடுத்த உள்ளுக்கு நீங்கள் வேறு வா கேடிஹெச்கள் பார்ப்போம். எல்லா வாகனத்தையும் நாங்கள் வெளியில் பார்ப்போம். ஐ எண்பத்தாறு நாற்பத்தெட்டு. இது வந்து ஒரு பெட்ரோல் வாகனம்.
இது ஒரு பெட்ரோல் வாகனம். இது ஒரு கருப்பு கலர் இருக்குது. இந்த இது இந்த உற்பத்தி ஆண்டை பார்ப்போம். அடுத்து இந்த பிஐ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான். இந்த கேடிஹெச்எம் எல்லாம் டயர்கள் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. எல்லாம் நீட்டாக நிற்கு. உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததை பார்ப்போம். இது வந்து பிஐ, இதுவும் நாற்பத்தெட்டு அறுபத்தேழு, இதுவும் பெட்ரோல் வாகனம் தான். இது ஒரு கருப்பு சைனிங் மாதிரி இருக்குது. இந்த கலர் வந்து நான் கருப்பு இல்லை, இது நான் கருப்புன்னு முதல் மாறி சொல்லி போட்டு நான் இப்போ உன்னோட கேட்டேன்னா இது வந்து ஒரு பர்பிள் கலர். இந்த வாகனம் நம்ம கருப்புன்னு மாறி சொல்லி போட்டோம், பர்பிள் கலர். அதே இந்த பிஐ நாற்பத்தெட்டு அறுபத்தேழு இதுவும் பெட்ரோல் தான். இதுவும் பிஐ இது எண்பத்தாறு அறுபத்தெட்டு இதுவும் பெட்ரோல் தான். இது இந்த உற்பத்தி ஆண்டை பார்ப்போம். இது வந்து உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது, எல்லாம் க்ளீனாக இருக்குது. உள்பக்கம் எல்லாம் க்ளீனாக இருக்குது. எனக்கு எல்லாம் வந்து ஒருக்கா பார்க்கவும் நானும் பார்க்க வேணுமென்றதுக்காக அப்படியே எடுத்து எடுத்து எல்லாம் அந்த நீங்களும் அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நம்பிக்கையாக நான் வாகனங்கள் வந்து நூற்றுக்கு நூறு க்ளீனாக இருக்குது. இந்த பிஐ நம்பருக்கும் ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பிஹெச் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தேழு, இது ஒரு நீல கலர், நீல கலரில் எனக்கு. இது இந்த உற்பத்தி ஆண்டை பார்ப்போம். இந்த பிஹெச் நம்பர் வந்து உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிவு செய்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. நீங்கள் பார்த்தாலே விளங்கும். எல்லாம் டயர்கள் எல்லாம் புதுசாக இருக்குது. வாகனம் க்ளீனாக இருக்குது, ஒரிஜினல் வளங்களோடு இருக்குது. நான் இதுக்கு மட்டும் உள்ள காட்டிட்டு மிச்சம் எல்லாம் நீட்டாக இதே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எல்லாம் வீடியோவும் விலையிலையும் சொல்கிறோம். ஏன்னா வீடியோ நாங்கள் வேலைக்கு முடிக்கணுன்றதுக்காக. இதோட விலை வந்து ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது பிஹெச் நம்பர் நாற்பத்தாறு சைபர் ஆறு, இது ஒரு டீசல் வாகனம் தான். இது இந்த கலர் வந்து ஒரு கிரே கலர், கேடிஎச்சில் கிரே கலர். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ண ஆண்டை பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. நீங்கள் எப்படி டொயாட்டா ஷோரூமில் எடுப்பீங்களோ அதே கண்டிஷனில் இருக்குது இங்கே உள்ள வாகனங்கள் எல்லாம். நாங்கள் இப்போ பார்த்த வாகனங்கள் இந்த பிஹெச் நாம் இது வந்து சூப்பர் ஜிஎல் இருநூற்றி ஒன்று மாடல். இந்த பிஹெச் இருநூற்றி ஒன்று. இப்போ நாங்கள் கடைசியாக பார்த்தது இந்த கேடிஹெச் எல்லாம் நம்ம இதை சொல்லல இருநூற்றி ஒன்று இன்ஜின் மாடல்கள்.
Super GL. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. அடுத்து என்சி நம்பர். இது ஒரு ஹைரோப், கேடிஹெச்சில் ஹைரோப், அதாவது கடைசியாக வந்த மாடல் தான் இது. வந்து ஒரு என்சி நம்பர்லேருந்து பஸ் பதிவில் நிற்கு. இது வந்து கூடுதலாக இந்த டயர்கள் எல்லாம் புது டயர். அப்படி ஒரு கேடிஹெச்சில் ஹைரூப் இருக்கும், அதே மாதிரி ஷோரூம் கொண்டு செல்லலான்னு நிற்கு. இது இந்த உற்பத்தி ஆண்டை பார்ப்போம். இது இந்த உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. கூடுதலாக இந்த கேடிஹெச் எடுக்க வேணும். கேடிஹெச் ஹைரோப்பு கூடுதலாக அந்த டூரிஸ்ட் சம்மந்தமான இதுகளுக்கு கூடுதலாக இந்த கைரோப்புகள் தேவைப்படும். ஹோட்டல்கள் கூடுதலாக இதுகளுக்கு இந்த கைரோப் வந்து ஓனர் சொல்கிற விலை, இந்த கேடிஹெச்சுக்கு ஓனர் சொல்கிற விலை ரெண்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்க கூடிய விலை தான். க்ளீனாக இருக்காது. எனக்கு மனம் கேட்கல. என்னென்னா நான் எல்லாத்தையும் திறந்து காட்டி கொண்டிருக்கிறேன் வீடியோவில். என்னென்னா நீங்களும் இதெல்லாம் வடிவாக பாருங்க. ஒரு ஷோரூம் கொண்டு செல்லலான்னு இருக்குது. இந்த கைரூப் கயஸ் டொயாட்டா ஜிஎல் மாடல், ஜிஎல். இது நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது. நாங்கள் இந்த இந்த வீடியோவை எத்தனை முடிச்சு கொள்வோம். இன்னும் ஒரு கேடிஹெச் வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.